வணக்கம் நண்பா. T R B Tamil eligibility test question வாங்க பார்க்கலாம். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்களை திணை முறையில் முதன் முதலில் குறிப்பிட்ட நூல் எது? தொல்காப்பியம். பண்டைய தமிழ் கல்வி முறை எதன் அடிப்படையில் அமைந்தது? திணை. பண்டைய காலத்து கல்வி மையமாக விளங்கிய இடம் எது? காஞ்சி. நகுலன் எந்த வகை இலக்கியத்தில் புகழ் பெற்றவர்? நவீன கவிதை. நகுலன் கவிதைகளில் காணப்படும் முக்கிய கரு சமூக விமர்சனம். காவியம் என்ற இலக்கிய வகையின் முதன்மை நோக்கம் கற்பனை மற்றும் ரசனை. தமிழில் காவிய பிதாமகர் என்று அழைக்கப்படும் கவிஞர் இளங்கோ அடிகள். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோ அடிகள். சிலப்பதிகாரம் எந்த இலக்கிய வகையைச் சேர்ந்தது? காவியம். சிலப்பதிகாரத்தின் முப்பெரும் பகுதிகள் புகார், மதுரை, வஞ்சி. சூரியனை பிரசவிக்கும் பாறை குறித்த படைப்பின் ஆசிரியர் நகுலன். சூரியனை பிரசவிக்கும் பாறை எந்த வகை படைப்பாகும்? கவிதை தொகுப்பு. மெய்ப்பாடு எத்தனை வகைப்படும்? ஆறு. மெய்ப்பாடு குறிக்கும் பொருள் உடல் மொழி மற்றும் உணர்ச்சி வெளிப்பாடு. தொல்காப்பியத்தில் மெய்ப்பாட்டின் அடிப்படை உணர்ச்சியின் வெளிப்பாடு. பண்டைய பள்ளிகளில் கல்வி எந்த முறையில் வழங்கப்பட்டது? இரண்டும், வாய்மொழி, எழுத்து. நகுலன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? சூரியனை பிரசவிக்கும் பாறை. சிலப்பதிகாரத்தில் கோவலன் கொல்லப்பட்ட இடம் மதுரை. மெய்ப்பாட்டில் இன்பம் குறிக்கும் உடல் வெளிப்பாடு நகை. மெய்ப்பாட்டில் துக்கம் குறிக்கும் அடையாளம் அழுகை. பண்டைய பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் படித்த முக்கிய பாடம் எது? இலக்கணம், கணிதம். நகுலன் கவிதைகளில் சமூக பிரச்சனைகளை வெளிப்படுத்தும் முறை நேரடி விமர்சனம், உவமை, உருவகம், புனைவு இவை அனைத்தும். காவியம் மற்றும் சிற்றிலக்கியம் இடையேயான வேறுபாடு அளவில், கருத்தில், மொழியில் இவை அனைத்தும். சிலப்பதிகாரத்தில் இலங்கையைச் சேர்ந்த குறிப்பு வஞ்சி பகுதியில். சூரியனை பிரசவிக்கும் பாறை என்ற தலைப்பின் குறியீடு ஒளியின் பிறப்பு, இருளின் அழிவு, அறிவின் விழிப்பு இவை அனைத்தும். மெய்ப்பாடு ஆய்வின் முக்கியத்துவம் இலக்கியத்தில் உணர்ச்சி பாவனை, நாடக நடிப்பில் பயன்பாடு, அன்றாட வாழ்வில் உளவியல் ஆய்வு இவை அனைத்தும். பண்டைய பள்ளிகளில் மாணவர்களின் ஒழுக்க கல்வி பாடத்திட்டத்தில் இருந்தது.
நகுலன் கவிதைகளில் இயற்கை வர்ணனைகள் அதிகம். காவியங்களின் மூன்று அம்சங்கள்: விரிவான நிகழ்ச்சி, கதாபாத்திரத்தின் கதாபாத்திர வளம், அழகிய மொழி. சிலப்பதிகாரத்தின் கரு நீதிக்கான போராட்டம். மெய்ப்பாட்டில் பயம் குறிக்கும் வெளிப்பாடு நடுக்கம். மெய்ப்பாட்டில் அச்சம் மற்றும் பயம் இடையேயான வேறுபாடு காரணத்தில் வெளிப்பாட்டில் இரண்டிலும். பண்டைய காலத்து பள்ளிகளில் பெண்களுக்கு கல்வி வழங்கப்பட்டது. நகுலன் கவிதைகள் அதிகம் வெளியான இதழ் மனிதன். சூரியனை பிரசவிக்கும் பாறை கவிதைகளின் பாணி சின்ன கவிதை, சுருக்கமான பாவனை, நேரடி விமர்சனம் இவை அனைத்தும். பண்டைய பள்ளி கல்வி முறையை இன்று பயன்படுத்த வேண்டுமா? பகுதியளவு. நகுலன் பாணியை பின்பற்றும் நவீன கவிஞர் யார்? சுகுமாரன். காவியத்தின் பாணியை நாவல்களில் எவ்வாறு கொண்டு வரலாம்? விரிவான நிகழ்வுகள் மூலம். சிலப்பதிகாரம் இன்று எந்த காரணத்தால் பொருத்தமானதாகும்? நீதிக்கான போராட்டம். மெய்ப்பாடு அறிவியல் ஆய்வுகளில் பயன்படும் துறை உளவியல், சமூகவியல், மருத்துவம் அனைத்தும். பண்டைய பள்ளிகளில் இருந்த சமூக ஒருமைப்பாட்டை இன்று பெறுவது சாத்தியம். நகுலன் கவிதைகள் சமூக மாற்றத்திற்கு பங்களிக்கும் விதம் இரண்டும். காவிய வடிவில் வரலாற்று சம்பவங்களை எழுதும்போது உண்மைத்தன்மை, கற்பனை இரண்டும். சிலப்பதிகாரம் இன்றைய கலை வடிவங்களில் பயன்படுத்தப்படும் விதம் நாடகம், சினிமா, நடனம் அனைத்தும். மெய்ப்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கலை பரதநாட்டியம், ஓவியம், சிற்பம் அனைத்தும். பண்டைய கல்வி முறையில் அதிகம் கவனம் பெற்றது ஒழுக்கம். நகுலன் பாணி கவிதைகளில் ஒரு வாசகன் அனுபவிக்கும் உணர்ச்சி சிந்தனை. காவிய மொழியின் சிறப்பு செறிவு, இனிமை, பாவனை, வளம். சிலப்பதிகாரத்தின் கதாபாத்திரங்களில் சமூக நீதி நிலைநிறுத்துபவர் கண்ணகி. மெய்ப்பாடு ஆராய்ச்சி செய்யும் நவீன துறை முக அழுத்த ஆய்வு. இது போன்ற Tamil eligibility test T N P S C, T R B மற்றும் அனைத்து அரசு தேர்வுக்கும் தயாராபவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.